கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்றும் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். யார் கிரியைகளின் பலனையும் யாருக்கு நன்மை உண்டாகும் என்று பார்த்தோன்னா, நீதிமான்களுக்கு. நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகும், உங்கள் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்கள் யார்? யார் நீதிமான்கள்? இந்த உலக பிரகாரமாக நாம் பார்த்தோன்னா, நல்லது செய்கிறவங்க, ஒரு உதவி செய்வாங்க, ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்கிறது, அவங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பது, இப்படி நிறைய காரியங்கள் தொண்டு செய்கிறவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோன்னா, நல்ல நீதிமானா, நல்ல நியாய தர்மங்களை செய்கிறவங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வேதத்தின்படி பார்த்தோன்னா, கர்த்தருடைய பார்வையில் நம்ம பார்த்தோன்னா யார் நீதிமான்கள் என்று பார்த்தோன்னா, ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனமும் ஒன்பதாம் வசனமும் இப்படி சொல்லுகிறது. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய பார்வையில யார் நீதிமான் என்று பார்த்தோன்னா, அவருடைய இரத்தத்தினாலே யார் கழுவி சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள்தான் நீதிமான்கள். யாருடைய பாவங்கள், சாபங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டு இருக்கிறது, என்னுடைய பாவத்தை சாபத்தை இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் என்னை சுகமாக்கும், எல்லாவற்றிலிருந்து என்னை விடுதலை ஆக்கும் என்று விசுவாசித்து யார் அதிலே என்னை கழுவுகிறது என்று யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள்தான் இங்கே நீதிமான்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நீதிமான்களுக்கு தேவன் நன்மை உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும்னா, நீதிமான்களுடைய வாய் சுத்த வெள்ளி. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது நீதிமான்களுடைய வாய் சுத்த வெள்ளி, நீதிமான்களுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும், நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசிர்வாதம் தங்கும், நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று என்று பல காரியங்களை நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை தருகிறதா இருக்கிறது, ஜீவனை பிறப்பிக்கிறதா இருக்கிறது என்று பல காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீதிமான்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள், நன்மை உண்டாக்குகிற காரியங்கள், நல்லதை பேசுகிற காரியங்கள், ஜீவனை உண்டாக்குகிற காரியங்கள் யார் யார் பேசுகிறார்களோ நீதிமான்களுடைய வாயிலிருந்து தான் ஜீவ வார்த்தைகள் கடந்து வருமா, நன்மையான பேச்சை பேச முடியும். அப்படிப்பட்ட நீதிமான்களுடைய வாழ்க்கையில தான் தேவன் நன்மைகளையும் அவர்களுடைய கிரியைகளை அனுபவிக்கக்கூடிய பலனையும் அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறார். இது மாத்திரமல்ல, இன்னும் நித்திய ஜீவனையும் அவர்களுக்கு அவர் கொடுக்க போதுமான தேவனாய் இருக்கிறார். நாமும் நீதிமான்களாக வாழ்ந்து கர்த்தருக்காக நாம் ஜீவிக்கும்போது கர்த்தர் நமக்கும் நன்மையையும் அதற்கேற்ற பலனையும் கர்த்தர் அவருடைய வருகையிலே நம்மளுக்கு கொண்டு வந்து நம்மளை ஆசிர்வதிக்க அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.